கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, மகிழ்வான ஒரு நாள். ஆண்டவருக்கு புதியதோர் ஆலயத்தை நேர்ந்தளிக்கின்ற அற்புதமான ஒரு நாள். ஏறத்தாழ 8 ஆண்டளவாக கனவாக இருந்த இந்த ஆலயம் இன்று மெய்ப்படுகின்ற அருமையான ஒரு நாள். நம்மால் கூடுமோ என்ற கேள்வி எழும்பு எல்லாம் மறைந்து இது கடவுளால் ஆயிற்று என்று சொல்லும் அளவுக்கு கொடையாக கடவுள் இந்த கோவிலை நமக்கு தருகின்ற ஒரு நாள். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அதே வேளையில் நம்பிக்கையை மனதில் கொண்டு ஆண்டவருடைய மக்கள் நாம் இந்த ஆலயத்தில் குழுமி வந்து அதே ஆண்டவருக்கு இந்த ஆலயத்தை மகிழ்வோடு நேர்ந்தளிக்கின்றோம். நம்முடைய எண்ணங்கள் கடவுளுடைய எண்ணங்கள் அல்ல என்பதை எசாயா நமக்கு நன்கு சுட்டி காட்டுகிறார். நாம் முயலலாம், கடவுளை கட்டி எழுப்பவில்லை என்றால் நம்முடைய உழைப்பு வீணானது என்று திருப்பாடலும் நமக்கு உரைக்கிறார். எனவே நாமே இத்தனை ஆண்டுகள் உழைத்திருந்தாலும் அதையும் கடந்து கடவுளே இந்த ஒரு ஆலயத்தை நமக்கென கனவாக இருந்த ஒன்றை நனவாக நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதில் உளமகிழ்வோம். நம்முடைய இந்த 8 ஆண்டுகளை கொட்டில்பாடு என்கின்ற இறை சமூகம் தன்னுடைய வரலாற்றை நினைந்து பார்த்து மகிழ்கின்றது. வரலாற்று பதிவிலே பல்வேறு இடர்பாடுகளை எல்லாம் சந்தித்த ஒரு காலச் சூழலில்தான் சுனாமியினால் ஏற்பட்ட பெருத்த அழிவிலிருந்து மீண்டெழுந்த அந்த ஒரு காலகட்டத்தில்தான் ஏறத்தாழ 200 பேரை நாம் இழந்துவிட்ட அந்த ஒரு துயரத்தில்தான் கடவுளுடைய ஆலயத்தை பற்றிய எண்ணம் ஆண்டளவாக நம்முடைய உள்ளத்தில் இருந்ததை உணர்ந்து நாம் இணைந்து வந்தோம், இணைந்து சிந்தித்தோம். புதியதோர் ஆலயத்தின் தேவையை அருள் பணியாளரோடு இணைந்து நாமும் உணர்ந்தோம். அருள் பணியாளர் ஃபெலிக்ஸ் அலெக்சாண்டர் இங்கு இருக்கின்ற அந்த கால பொழுதிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக கூடி வந்து இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு சற்று மாற்றி அமைத்து அனைவரும் சூழ்ந்து வாழ்கின்ற ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கி மீண்டும் ஆலயத்தை நம்முடைய வாழ்வின் மையமாக கொண்டு இது எழுந்திட வேண்டும் என ஆவல் கொண்டோம். அந்த ஒரு எண்ணத்தில் தான் நாம் இதற்கென அடித்தளத்தை இட்டிருக்கிறோம். நன்றியோடு அருள் பணியாளர் ஃபெலிக்ஸை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். அத்தோடு மாறி வருகின்ற காலச்சூழலில் இதற்கென அனுமதிகளெல்லாம் பெறுவதற்கு மிக கடினமாக இருந்த ஒரு காலச்சூழலில்தான் கடவுள் நமக்கென தந்த ஒரு அருள் பணியாளர் செல்வம் அவர்கள். நாம் நினைத்தது போல அனைத்தும் கைகூடவில்லை, நடந்துவிடமில்லை, கிட்டிவிடவும் இல்லை. ஆனால் அதற்கென கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை எழுந்தது. அருள் பணியாளர் செல்வம் உங்களை எல்லாம் இணைத்து, கட்டுமான குழு இன்னும் பங்குடைய பெரியவர்களை எல்லாம் இணைத்து, பல உயர் அதிகாரிகளை எல்லாம் சந்தித்து, கதவுகளை தட்டி தன்னுடைய கடுமையான அந்த உழைப்பினால் பெற்ற அனுமதியின் பேரில் தான் இந்த ஆலயம் சிறிதாய் எழுந்து வந்ததை நாம் ஆண்டுகளாய் கண்டு கொண்டிருந்தோம். அதை நம்முடைய நினைவில் கொண்டு இன்று அருள் பணியாளர் செல்வத்திற்கும் உளமாற நாம் நன்றி கூறுகிறோம். அதையும் கடந்து எப்பொழுது இது முடியும், எப்பொழுது காலம் விடியும், ஒரு கோயிலாய் மலரும் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு சூழலில்தான் கடவுள் நமக்கு தந்த இன்னொரு அற்புதமான கொடையாக நமக்கு வந்தது அருள் பணியாளர் சீராஜ் அவர்கள். நம்முடைய பங்கில் எதிர்பாராத ஒரு காலச்சூழலில்தான் அவரை இங்கு அழைத்திருந்தோம். அருள் பணியாளர் செல்வத்தை இங்கிருந்து நாம் விடுவித்திருந்தோம். வந்த உடனேயே உங்களோடு இரண்டர கலந்து உங்களையெல்லாம் சந்தித்து உணர்வுகளை ஆய்ந்தறிந்து ஒன்றுபட்டு அவரும் இதில் எடுத்த முயற்சியானது அபாரமானது என்று சொல்லலாம். யாரும் சிந்தித்து பார்க்காத அளவிலே விரைவாகவே வெகு சில ஆண்டுகளிலேயே இது முடிக்கப்பட்டு இன்று கம்பீரமாக நம்முடைய பார்வைக்கு நிற்கிறது என்றால் அருள் பணியாளர் சீராஜ் அவர்களுடைய கடினமான ஒரு உழைப்பு என்று மட்டுமல்ல, தியாகமான செயல் என்று கூட என்னால் சொல்ல முடியும். எத்தனை பங்குகளுக்கு உங்களை அழைத்து சென்றிருக்கிறார் நன்கொடையை திரட்டுவதற்காக. ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் 28 அல்லது 22 பங்குகள். ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய உடல் நலனையும் பற்றி கவலைப்படாது தன்னுடைய மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு பல நல்லுள்ளங்களை எல்லாம் தேடி தேடி அவரிடமிருந்து பெற்று நம்முடைய கடின உழைப்பிலிருந்தும் நம்முடைய உழைப்பின் விளைவாகவும் இந்த ஆலயத்தை அவர் உருவாக்கியதை எண்ணுகின்ற பொழுது நமக்கு வியப்பு மேலிடுகின்றது. எனவே இந்த மூன்று முத்தான நல் அருள் பணியாளர்களை நினைந்து நாம் அனைவரும் நன்றி கூறுகிறோம். அதே வேளையில் அன்பு மக்களை, இதெல்லாம் எப்பொழுது எப்படி சாத்தியமாகிறது? கண்டிப்பாக நாம் அனைவரும் இணைந்து நின்றோம். இடையிடையே நம் நடுவே கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம்.
நாம் பின்னோக்கியும் சென்றிருந்திருக்கலாம். முடியுமா என்ற கேள்வியில் நாம் துவண்டிருக்கலாம், களைத்தும் இருக்கலாம். ஆயினும் மீண்டும் மீண்டும் நாம் எழுந்தோம், மீண்டும் இணைந்து வந்தோம், முடியும் என்ற எண்ணத்தை வலுவாக பற்றி கொண்டோம். நம்முடைய அருள் பணியாளர்களோடு இணைந்து இறுதியாக இவ்வளவு அருமையான ஒரு ஆலயத்தை உருவாக்கி அகமகிழ்கின்றோம். எனவே கொட்டில்பாடு பங்கு மக்களை, வழி நடத்துகின்ற அன்பு அருள் பணியாளரே, உங்கள் அனைவருக்கும் மறை மாவட்டத்தின் சார்பாக உளமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். கடவுளுக்கு நீங்கள் நேர்ந்தளிக்கின்ற இந்த ஆலயம் உங்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரே இறை சமூகமாக உருவாக்குகின்ற அமைதியும் ஒற்றுமையும் வழிந்தோடுகின்ற ஒரு இடமாக என்றுமே துலங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும் என அன்போடு நாங்கள் ஆசிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். அதே வேளையில் இந்த ஆலயத்திற்காக பல்வேறு இடங்களிலிருந்து அறியாத மாந்தர் கூட, அறிமுகம் இல்லாதவர்கள் கூட கண்டிப்பாக உதவி இருக்க முடியும். பலருடைய உதவியை நாடி நிற்கின்ற பொழுது அவர்களும் முகம் கோணாது மகிழ்வோடு தந்ததை இந்த நாளில் நாமும் எண்ணி பார்த்து அத்தகைய நல் உள்ளங்களுக்கு எல்லாம் நன்றி கூறுகிறோம். நீங்கள் கேட்ட பொழுது எல்லாம் தாராளமாக இந்த அந்த நன்மக்கள் வாழ்த்து பெறட்டும் என்று உளமாற நான் பாராட்டுகின்றேன். அதே போன்ற இதற்கென உழைத்தவர்கள், கட்டடக் கலைஞர்கள், இரவு பகல் பாராது கண் துஞ்சாது இதற்கென உழைத்த யாவரையும் ஒரே வரியில் சொல்லிட இயலாது என்றாலும் கூட இந்த ஆலயத்தை உருவாக்க உழைத்த கண்ணில் பட்டும் படாது இருக்கின்ற எண்ணற்ற மக்களுக்கும் நன்றியை அன்பு மக்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். கண்டிப்பாக திருப்பலியின் இறுதியில் உங்களுடைய பங்கு அருள் பணியாளர் அத்தகைய நன்றியை தருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இறை வார்த்தை நமக்கு உரைப்பது என்ன என்பதை இணைந்து சிந்திக்க நான் ஆசைப்படுகின்றேன். இன்றைய வாசகங்கள் மிக அருமையாக இந்த நாளுக்கெனவே தேர்வு செய்யப்பட்டதாக அமைந்திருக்கின்றன. ஒரு ஆலயம் என்ன என்பதனை இன்றைய வாசகங்கள் நமக்கு ஒரு படிநிலையாகவே எடுத்து கூறுவதை நம்மால் கவனித்திருக்க முடியும் என நான் நம்புகிறேன். இரண்டாவது அரசர்கள் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் ஆலயத்தை நேர்ந்தளிக்கின்ற பொழுது சாலமோன் ஆண்டவரை நோக்கி எழுப்பிய இறைவேண்டலுடைய ஒரு சிறிய பகுதியாக அமைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய பிறப்புக்கு முன்பாக ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தாவீதுடைய உள்ளத்திலே ஒரு விருப்பம் துளிர் விடுகிறது என்று சொல்லலாம்.
அவர் நாத்தானை அழைக்கிறார். நாத்தானை அழைத்து அவரிடம் சொல்கிறார், நானோ கேதுரு மரங்களிலான அரண்மனையில் தங்கியிருக்கிறேன். சொகுசான வாழ்க்கை எனக்கு, ஒரு அரசனுக்கு என்ன குறை இருக்கிறது? ஆனால் என்னுடைய உள்ளத்தில் ஒன்றுபடுகிறது, என்னுடைய மூதாதையரை எல்லாம் வழி நடத்திய கடவுள், எனக்கு பல்வேறு விதமான வெற்றிகளை பெற்றுத்தந்த கடவுள், நான் நினைப்பதை விட மேலாகவே எனக்கு ஆசி வழங்கி என்னுடைய கடவுள் இன்னும் தோலினால் ஆன ஒரு கூடாரத்தில் தங்கியிருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நான் ஆலயம் கட்ட விரும்புகிறேன் என்று தன்னுடைய ஆவலை நாத்தான் இறைவாக்கினரிடம் வெளிப்படுத்துகின்றார். இறைவாக்கினர் முதலில் அவனை வெகுவாய் பாராட்டுகின்றார். நல்லது, நீ கட்டலாம் என்று சொல்லுகின்றவர் அவனிடம் சொல்வார், அது உன்னுடைய காலத்தில் அல்ல, உன்னுடைய மகனுடைய காலத்தில் அது நிகழும். ஏனென்றால் உன்னுடைய கை இரத்தக்கரைப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். பல்வேறு போர்களையும் சண்டைகளையும் நீ நிகழ்த்தி இருக்கிறாய். அமைதியான சூழலில் உன்னுடைய நாடு இல்லை. இந்த ஒரு காலகட்டத்தில் ஆண்டவருக்கு ஏற்புடையதாக ஒரு ஆலயம் மாறாது. உன்னுடைய மகன் சாலமோனுடைய காலத்தில் தான் இது நிகழும் என்று சொல்வதுதான். 970ஆம் ஆண்டிலே ஆண்டவர் இயேசு பிறப்பிற்கு முன்பாக எருசலேமில் சாலமோன் விழித்தும் பார்த்தும் லயித்தும் ரசித்தும் கட்டிய அருமையான எருசலேம் ஆலயம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. உலகத்தில் எங்கெல்லாம் சிறந்த பொருட்கள் உண்டோ அங்கிருந்தெல்லாம் சாலமோன் அப்பொருட்களை வரவழைத்து அந்த ஆலயத்தை கவின்மிகு ஆலயமாக அழகுபடுத்துகின்றான். இந்தியாவிலிருந்து கூட பல்வேறு பொருட்களை தருவிக்கின்றான் இந்த ஆலயத்தினுடைய வனப்புக்காக. அந்த நாளில் ஆலயத்தை நேர்ந்தளிக்கின்ற பொழுதுதான் ஆண்டவரை நோக்கி அவன் இறைவேண்டலை தாழ்ச்சியான மனதோடு அவன் எழுப்புகிறான். ஒரு ஆலயத்தை நான் எழுப்பிவிட்டதனால் அவன் புலகாங்கிதம் அடைந்து விடவில்லை, பெருமைப்பட்டு விடவில்லை. மாறாக அதை கடந்து ஆண்டவருடைய ஆசியை வேண்டி நிற்கிறான். உம்முடைய இரண்டு கண்களும் எப்பொழுதும் இந்த ஆலயத்தில் எங்களை பார்த்த வண்ணமாக ஆண்டவரை இருக்கட்டும். உம்முடைய செவிகள் எங்களுடைய இறைவேண்டலை கேட்கும் வண்ணமாக இருக்கட்டும். நாங்கள் தவறு இழைக்கின்றவர்கள், எங்களை மன்னிக்கின்றதாக இந்த ஆலயம் இருக்கட்டும். விண்ணிலிருந்து என்றுமே நீர் இந்த ஆலயத்திற்கு ஆசி வழங்கியிருப்பீராக. இந்த எளிய தாழ்ச்சியான மனதோடு கூடிய ஒரு ஜெபத்தை சாலமோன் ஆண்டவரை நோக்கி அன்பு மக்களை எழுப்புகின்றான். இதுதான் இன்று நம்முடைய உணர்வாக இருக்கிறது. கடந்த காலத்தில் நாம் பட்ட துயர்கள், கடினங்கள், தளர்வுகள், வீழ்ச்சிகள் எல்லாம் இந்த நாளில் மறைந்து போய்விட்டன, மறைந்தும் போய்விட்டன என்ற உணர்வோடு ஆண்டவரை நோக்கி நம்முடைய குரல் எழுகிறது. அவருடைய கண்கள் இந்த ஆலயத்திலிருந்து நம்மை பார்க்கட்டும். அவருடைய செவிகள் எப்பொழுதெல்லாம் நாம் இங்கு வந்து ஆண்டவரை நோக்கி அபய குரலையும் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் எழுப்புகின்றோமோ அப்பொழுது அந்த செவிகள் கேட்கட்டும். அதே ஆண்டவர் எப்பொழுது எல்லாம் நான் தவறு இழைத்து விட்டேன் என்று தடுமாறி தயங்கி இந்த ஆலயத்தில் நுழைகின்றேனோ அப்பொழுது எல்லாம் அந்த தாராள உள்ளம் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளட்டும். விண்ணகத்திலிருந்து என்றும் ஆண்டவர் இந்த ஆலயத்தை அன்பு மக்களை பார்த்து கொண்டே இருக்கட்டும். இதுதான் சாலமோன் எழுப்பிய இறைவேண்டல் என்றால், இந்த ஆலயம் இத்தோடு நின்றுவிடவில்லை, இதனுடைய பொருள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பவுலடியார் இன்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தின் அந்த 3ஆம் அத்தியாயத்தில் மிக அருமையாக சொல்கிறார். அவர் ஆலயத்திற்கு இன்னொரு அர்த்தத்தை காண்கிறார், இன்னொரு பொருளை நமக்கு கற்றுத்தருகிறார். ஆலயம் என்பது ஒரு கட்டடமாகவே இருக்கட்டும், கற்களால் எழுப்பப்படுகின்ற கட்டடமாக இருக்கட்டும், ஆனால் அத்தோடு அது நின்றுவிடவில்லை என்று அவர் சொல்கிறார். இந்த கட்டடங்கள் அல்லது கற்களால் எழுப்பப்படுகின்ற இந்த அழகுமிகு கட்டடமான இந்த ஆலயத்தையும் கடந்து ஒரு ஆலயம் இருக்கிறது என்று சொல்கிறார். அது நாம் வாழுகின்ற இறை சமூகம் என்று கற்றுத்தருகிறார். நீங்கள் உயிருள்ள கற்கள், கிறிஸ்து என்னும் ஆலயத்தை கட்டி எழுப்புகிறீர்கள் என்று சொல்கிறார். எந்த ஆண்டவரை இங்கு வழிபடுகிறோமோ, எந்த ஆண்டவருடைய குரலை இங்கு கேட்கிறோமோ, எந்த இறைவார்த்தை முழக்கமிடப்படுகிறதோ, எந்த ஆண்டவர் தன்னை உடைத்து நமக்கு உணவாக ஆற்றலாக வருகிறாரோ, அதே ஆண்டவரை வாழுகின்ற இடத்தில் நாம் உருவாக்குவதுதான் இந்த ஆலயத்தின் இன்னொரு பொருள் என்று பவுலடியார் சொல்கிறார். ஏனென்றால் கொரிந்து நகர் திரு அவையானது பிளவுபட்டு நின்றது, பல்வேறு பிரிவினைகளுக்கு ஆளாகி இருந்தது. நான் கேபாவை சேர்ந்தவன் என்று சொன்னார்கள் சிலர், நான் அப்பொல்லோவை சார்ந்தவன் என்று சொன்னார்கள் சிலர், நானோ பவுலை சார்ந்தவன் என்றும் சிலர் சொன்னார்கள். இவ்வாறு பிளவுண்டிருந்த இந்த கொரிந்து திரு அவையில்தான் பவுலடியார் கேட்கிறார், இயேசு பிளவுபட்டிருக்கிறாரா? உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டது யார்? அப்படி என்றால் அந்த இயேசுடைய மறை உடலை உருவாக்க வேண்டியது உங்களுடைய பணி.
எந்த அருள் பணியாளரும் இங்கு பணியாற்றி செல்லலாம். எத்தகைய பெரியவர்களும் இந்த பங்கை வழிநடத்தியும் செல்லலாம். இன்று நாங்கள் தலைவர்கள், எனவே நாங்கள் சொல்வதைத்தான் எல்லாரும் கேட்க வேண்டும் என்றும் சிலர் சொல்லலாம். ஆனால் ஆண்டவருடைய ஆலயம் இவர்களை சார்ந்து அமைந்து விடுவதல்ல. ஒரு ஆயரோ, ஒரு அருள் பணியாளரோ, ஒரு அருள் சகோதரியோ, அல்லது சில மக்களோ, சில அரசியல்வாதிகளோ, சில செல்வந்தர்களோ ஒரு ஆலயத்தை உருவாக்கிவிட முடியாது. உயிருள்ள கட்டடமான அந்த இயேசுவின் மறை உடலை அனைத்து மக்களும் இணைந்துதான் உருவாக்க முடியும். சிலருடைய செல்வாக்கினால், சிலருடைய விருப்பத்தினால் ஒரு கிறிஸ்துவுடைய மறை உடல் அமைந்து விடுவது இல்லை அன்பு மக்களை. அதுதான் பவுலடியார் சொல்கிறார். நாம் வாழுகின்ற இடத்தில் அந்த இயேசுவை உயிருள்ள கற்களாக கட்டி எழுப்ப வேண்டும். அது கிறிஸ்துவுடைய மறை உடல். அதில் மகிழ்வடைய வேண்டும். அங்குதான் தூய ஆவி குடிகொள்கிறார் என்று பவுலடியார் சொல்கிறார். அத்தோடு ஒரு ஆலயத்தினுடைய பொருள் நின்றுவிடவும் இல்லை. அவர் இன்னொரு கட்டத்திற்கு, படிநிலைக்கு நம்மை எடுத்துச் செல்கிறார். எங்கு என்றால், நாம் வாழுகின்ற இடங்களில் இந்த ஆலயத்தை உருவாக்கினாலும் கூட திருத்தூதர் பணிகள் 2ஆம் அத்தியாயம் 46வது இறை சொற்றொடரில் சொல்லப்படுவது போல அவர்கள் வாழும் இடத்திலெல்லாம் இணைந்து வந்தார்கள். இருத்ததை பகிர்ந்து கொண்டார்கள். இறை வார்த்தையை அங்கு பகிர்ந்தார்கள். தங்கள் நடுவில் ஏற்ற தாழ்வை கருதவில்லை. வறுமைப்பட்ட நிலையில் இருந்தவர்களுக்கு கை நீட்டி பகிர்ந்து கொடுத்தார்கள். பிறரை சகோதரனாக சகோதரியாக அவர்கள் கண்டு மகிழ்ந்தார்கள். அந்த இயேசுடைய மறை உடல் ஒரு இறை சமூகத்தின் வாழுகின்ற ஒவ்வொரு அங்கத்திலும் இருப்பதை பார்த்து கொண்டார்கள். அதைத்தான் இந்த திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அதே ஒரு சிறு சிறு குழுக்களாக இணைந்து வந்து ஆண்டவராகிய மறை உடலை உருவாக்குகின்ற அற்புதமான அந்த பணியை இன்று திரு அவை நம்மிடம் எதிர்பார்க்கிறது. அது நீங்கள் அன்பியங்கள் என்று சொல்லலாம், சிறு கிறித்தவ குழுக்கள் என்று சொல்லலாம், எப்படி பெயரிட்டாலும் இந்த குழுக்கள் தான் இந்த திரு அவையினுடைய புதிய முகம் என்று புனித இரண்டாம் யோவான் பவுல் சொல்கிறார். இத்தகைய திரு அவையுடைய முகத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒருவர் கண்டிப்பாக இந்த ஆலயத்தின் பொருளையும் புரிந்து கொள்ள மாட்டார். தன்னையும் ஒரு ஆலயமாக கடவுளுக்கு தர இயலாது. எனவே அன்பு மக்களை, நாம் இந்த ஆலயத்தில் இணைந்து வருகின்ற பொழுது எல்லாம் வாழுகின்ற இடத்திலும் நாம் ஆலயங்களாக உருவாகவும், நம் அடுத்திருப்பவரோடு இணைந்தும் ஆலயங்களாக உருவாகி நிற்பதுதான் இந்த ஆலயத்தின் முழுமையான பொருளை கடவுள் நமக்கு உணர்த்துகின்ற விதமாக இருக்கும். அந்த ஆண்டவருக்கு நேர்ந்தளிப்போம். அவர் இங்கிருந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கட்டும்.
நாம் எழுப்புகின்ற குரலை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். நாம் அவரிடம் மன்னிப்பு வேண்டும் பொழுது எல்லாம் மகிழ்வோடு மன்னித்து கொண்டே இருக்கட்டும். அதே வேளையில் வாழுகின்ற இடங்களிலும் அதை ஆண்டவர் விரும்புகின்ற கிறிஸ்துவுடைய மறை உடலை நாம் உருவாக்கி கொண்டே இருப்போம். இறை வார்த்தையை பகிர்வோம், இருப்பதை பகிர்வோம். அனைவரோடும் இணைந்து நல்ல சகோதர சகோதரிகளாக கிறிஸ்துவின் மறை உடலை உருவாக்கி கொண்டே இருப்போம். அந்த ஆலயம் என்றும் வாழ்க. அதே வேளையில் இந்த ஆலயத்தை நாம் புனித அல்லேசியாருடைய பாதுகாவலில் ஆண்டவருக்கு தந்திருக்கிறோம். தான் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு செல்வந்தராக அவர் இருந்த பொழுதும், மேட்டிமையான ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்த பொழுதும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கடவுள் தன்னை அழைப்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் துறந்து ஒரு ஏழை பரதேசியைப் போல, ஒரு யாசகனைப் போல, பிச்சைக்காரனைப் போல பல இடங்களில் யாசித்து மீண்டும் அவர் ரோமைக்கு திரும்பி நாம் பார்ப்பது போல ஒரு ஆலயத்தின் அந்த படித்தளத்தின் கீழே அமைதியாக வாழ்ந்திருந்த ஒரு மனிதரைத்தான் நாம் கொண்டாடுகிறோம். வாழ்வில் எவ்வளவு வந்து செல்லலாம், ஆனால் ஆண்டவரை தனக்கென பெற்றுக்கொண்ட அற்புதமான ஒரு புனிதரை நம்முடைய பாதுகாவலராக வைத்திருக்கிறோம். அவருடைய அருள் காவல் உங்களோடு என்றும் தங்கட்டும் என உளமாற வாழ்த்துகிறேன். அவருடைய பரிந்துரையினால் அன்பு மக்களை, நலமானது எல்லாம் நமக்கு கூடவும், நாம் வாழ்கின்ற நம்முடைய வாழ்க்கை இறைவனுக்கு உகந்ததாக இருக்கவும், அமைதியும் ஒற்றுமையும் ததும்பி வழிகின்ற நல்ல இறை சமூகமாக நாளுக்கு நாள் நாம் உருவாகி கொண்டிருக்கவும், வாழுகின்ற இடங்களிலேயே கிறிஸ்துவின் மறை உடலை உருவாக்குகின்ற உயிருள்ள கற்களாக நாமும் திகழவும் இந்நேரத்தில் நாம் வரம் வேண்டுவோம். ஆமென்.